இந்த படத்துலேயும் கூடவே இருந்து இந்த படம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு கொண்டவே மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி ஃபஸ்ட் இந்த வீடியோ கடைசியில் அந்த ஏரி போட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பழனிசாமி ரொம்ப நன்றி இருந்தாலும் அதில் ஆக்சுவலாக அந்த வீடியோவில் வந்து எதுலாம் போட்டால் எனக்கு வந்து அப்படின்னு எனக்கு தோணுமோ அங்கிருந்து ஆரம்பிச்சு பார்த்தீங்களா வெரி நைஸ் வெரி முடிச்சோடனே ஒரு அரை மணி நேரம் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்குவோம் ஏன்னா மெமரிஸ் நிறைய ஓகே சோ ஓகே சோ பஸ்டா வந்து வசந்த் சார் ரொம்ப ரொம்ப நன்றி, பொன்ராம் சார் க்கு நன்றி, மிஷ்கின் சார் க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மூணு பேருமே நிறைய நிறைய ப்ளஸ் பாயிண்ட் சோ லைஃப் டைம்ல நான் सेलिब्रेट பண்ணுவேன் இந்த ஸ்டேஜ்ங்க பச மூணு பேருமே பேசிக்க போறாங்க. வார்த்தைகளும் சரியா, அவங்க சொல்லிட்டு போன விஷயங்களும் அவ்வளோ லைஃப் நான் ரொம்ப நன்றி மூணு ஃபர்ஸ்ட்

ப்ரொடக்ஷன்ல இருந்து எங்களோட சிஓவும் ஐந்து முடிசும் எங்க கூட கண்டு முடிச்சு வேலை பார்த்துருப்பாரு நடுநடுவில் எங்களுக்கு வந்து நாங்கள் தோண்டு போகும்போது நல்ல நல்ல சோப்புகளாக போட்டு எங்க கொடுத்த ஜாலியாக இருந்தாரு ஸோ மணி வேறு தேங்க்ஸ் அந்த முன்னாடியே சின்னமாக தான் ஒரு ப்ரொடியூசர் இருந்தாலே நல்ல கஷ்டம் நாலு ப்ரொடியூசருக்கு ஆனால் அந்த கஷ்டமே எங்களுக்கு இல்லாமல் எங்களுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு இந்த ப்ரொடியூசர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நான் டீ கிட்ட கேட்பேன் சார் எப்போயுமே இந்த என்விரான்மெண்ட் ஜாலியாக இருந்தால்தான் படம் நல்லா வரும் அந்த ஹாப்பினஸ் அப்படியே ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகும் அப்படின்ட்டு ஆனால் இங்கே ப்ரொடியூசருக்கு கூட இவ்வளோ ஜாலியாக டிராவல் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லா இருந்தது ஐ நெவர் ஹெட் கோயம்புத்தூர் ஈவினிங் சார் தேங்க்யூ ஸோ மச் விஜய் சார் ஸோ இன்னொரு பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா இந்த படத்தில் வந்து கையெழுத்து போடும் போது கூட நான் என்னோட ப்ரொடியூசர் சக்தி சார் பார்க்கவே இல்லை படம் முடிஞ்சு ப்ரமோஷனோட ஃபர்ஸ்ட் டே ஒருத்தர் வராது வந்தோடனையும் அண்ணன் வந்திருக்காரு அப்படின்னோடையும் நம்ம எல்லாரையும் அண்ணங்களை கூப்பிடும் அந்த மாதிரி அண்ணன் ஹாய் நான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றேன் அவரு தான் சக்தி வேல் சார் நீங்களா அப்படி இருந்துச்சு ஸோ படம் முழுசா முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் நான் ப்ரொடியூசரையும் மீட் பண்ணேன் ஸோ ரொம்ப சந்தோஷம் சார் கொஞ்சம் முன்னாடியே நம்ம மீட் பண்ணிக்கலாம் சார் ஸோ விவேக் சார் process வந்து அந்த execution எல்லாத்துலயுமே ஷோரன் மாதிரி இருக்காரு விவேக் சார் ஸோ உங்களோட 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 சப்போர்ட் வந்து உங்களோட சப்போர்ட்டும் சரி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கும் சரி அதுக்கு நன்றி கிடலாம் அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் இருக்கும் அப்படின்னு நான் முழுசாக நம்புறேன் ஸோ இந்த படத்தை இவ்வளோ நல்லா கொண்டு வரதுக்கு நீங்கள் ப்ரொடியூஸ் இந்த படம் ஆரம்பிச்சது சிவா அப்படிங்கிற ஒருத்தோட ரைட்டிங்ல இருக்கு இதோட பிள்ளையார் சொல்லி போட்டது ஆக்சுவலா அந்த சிவான்ற ஒரு எழுத ஆரம்பிச்சாருனே வந்து நம்ம இந்த மாதிரி படம் பண்ணுவோம் இந்த மாதிரி அப்படிங்கிறது ஆர்ஜி விக்னேஷ்ராந்தோட சேனல் இருந்து தான் ஆரம்பிக்கும் இந்த ஆன்மாவும் அது வந்து அவரோட சேனல் இருந்து தான் ஆரம்பிச்சது சோ அதுக்காக ஒரு படம் பண்ணுவோம் இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி விக்னேஷ் விக்னேஷ்ராந்த் சொல்லி விட்டுட்டாரு அது விட்டுட்டாரு அதுக்கப்புறம் போயிட்டு சிவான்றவர் அதை கையில் எடுத்துட்டாரு ஸோ அவர் எழுதுறதுதான் இந்த ஆத்மாவும் சொல்லாதது அப்படின்ற முழு படம் சிவா ரொம்ப சூப்பராக எழுதியிருந்தார் அவர் டேரெக்ட் பண்ணியிருக்காரு அந்த படம் வர்றதுக்கு என் வெயிட்டிங் ஸோ இந்த படத்தில் வந்து அவரோட எழுத்துக்களும் சரி டைலாக்ஸும் சரி அவ்வளோ நல்லா இருந்தது அண்ட் அதை வந்து டைரக்டர் கலையரசன் தங்கவேல வந்து அதுக்கு லைஃப் கொடுத்தது யாரு அப்படின்னா அந்த எழுத்துக்கு வந்து ப்ராப்பராக ஒரு லைஃப் க்ரியேட் பண்ணுறது கலையரசன் தங்கவே ஸோ ரொம்ப அருமையாக இந்த படத்தை டேரெக்ட் பண்ணியிருக்காரு என்னோட டீம்லருந்து நான் ரொம்ப பெருமையாக சொல்லிருப்பேன் இதோட நம்மளோட நம்மளோட இருந்து இது மூணாவது டேரக்டர் நெஞ்சு மனு நேர்வெண்டு ஒரு படத்துலருந்து மூணாவது அஸ்டன் டேரக்டர் டேரக்ட் பண்ணுறாரு நான் ரொம்ப பெருமையாக சொல்லிடுவேன் என்னோட அஸ்டன்ட் டேரக்டர் யாருமே முதல் பட டேரக்டர் கிடையாது எல்லாருமே ஆல்ரெடி டேரெக்டராக இருந்ததுதான் முதல் முதல் டேரக்ட் பண்ணுறாங்க ஸோ இந்த படமும் உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு முதல் பட இயக்குநர் எடுத்த மாதிரி இருக்காது ஆல் த வெரி பெஸ்ட் கலை ஸோ அடுத்து என்னோட ஜீனி சித்துக்குமார் ரஜினி ஜீனி ஏன் சொல்லுவாங்க ஒரு படத்துல என்னென்னு அதை வந்து அவர் கொடுத்துருவாரு அவரோட ஸ்டுடியோல இருந்து ஆரம்பிச்சு இப்போ வரையுமே ரொம்ப ஜாலியா நமக்கு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம அதுக்கு நம்ம நன்றி சொல்லணும் தான் நன்றி சொல்லணும் என்னோட சொன்ன மாதிரி உருகி உருகின்றது வந்து கிட்டத்தட்ட மாதிரி ஆயிடுச்சு நன்றி இந்த ஜோடி பொக்கும் பாட்டோம் வந்து எல்லாருக்கும் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த படத்துல சிதுப்பா சிது ஒரு பிளேவர் இருக்கும் இது வரைக்கும் அவர் பண்ற படங்கள் எல்லாமே என்று பாத்தீங்கன்னா அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் சரி அவர் பண்ற பாடல்களுக்கு ஒரு பிளேவர் இருக்கும் இந்த படம் அந்த மாதிரி இருக்காது கம்ப்ளீட்டா வேற ஒரு ஐட்டம் கம்ப்ளீட்டா ஒரு கமர்ஷியல் கலர் ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ நம்மளுக்குள்ள நிறையா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் சிந்துவோட ஒர்க்கு அவங்க இன்னும் இன்னும் பெருசாக போகணும் இன்னும் பெருசாக போகணும் அப்படி நம்ம பேசிகிட்டே இருப்போம் ஸோ இப்போ அப்படி நீ பெருசாக இருக்கிறது இந்த இருந்தே ஆனால் அது பெரிய காப்பியாக இருந்தேன்ட்டு ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் சிந்துவோட ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக வேற ஒன்றா ரொம்ப சமஷியலாக நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த டாட்டில் தான் மாத்தேசன் தான் ஸோ இந்த குரூப்புக்குள்ளேற எல்லா பாய்ஸ் கேங்லேயும் இருக்க மங்களாவும் சார் மாதிரி இந்த பாய்ஸ் கேங்கில் இருக்க மங்களும் சார் வந்து மாத்தேசன்னா ஏன்னா எங்களுக்கு ஷூட்டிங் முன்னாடி நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு தான் போவோம் ஆனால் ஷூட்டிங் போனதுக்கப்புறமே நாங்கள் அந்த இங்கே போக போனோம் அதை போய் கேட்போம் ஆனால் இப்போ அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு கேமராமேன் மேன் அப்படின்றதுனால நாங்கள் திடீர்னு ஏதாவது கேட்டோம்னா கூட டக்குன்னு ஒரு நாள் பண்ண முடியும் ஆனால் பண்ண முடிஞ்சாலுமே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இல்லை எதுக்குது அது வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஆனால் மார்த்தேஷன் ஒரு தடவை மோஸ் சொன்னதே கிடையாது பண்ணிடலாம் அப்படின்றாரு சொல்றது மட்டும் இல்லாமல் அதை பண்ணி கொடுத்துட்டு போவார் இந்த படம் இவ்வளோ இவ்வளோ அழகாகவும்

நமக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும் ஸோ அதனால அந்த கேமரா அப்புறமேட்டு சுற்றி நின்று பேசுவோம்ல ஸோ ஒரு ஒரு எப்படி சொல்றது நாங்க நாங்க எல்லாருமே ஒரே மட்டும் பேசுவோம் ஒரு மாத்தேஷன் இருந்தாருன்னா அந்த எடுத்து வர்ற ஸ்டோரிஸ் வந்து நமக்கு ஜாலியாக இருக்கும் ஸோ அந்த மாதிரி நின்று பேசினேன் வெட்டி கதைகளை ரொம்ப என்ஜாய் பண்ணினேன் நானு வெட்டி கதைக்கு பேரே வச்சுக்கூடாது கதைகள் தான் சொல்லணும் நம்ம பேசின நிறைய கதை வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி நிறைய மெமரிஸ் நிறைய மொமெண்ட்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் தான் அண்ட் கேஜி வருண் பிரதர் எல்லாருமே வந்து மேலே வந்து நம்ம நம்ம புத்தி புத்தி வச்சுட்டு போய் என்னதான் பண்ணணுன்றதை எல்லாருமே மேலே வந்து பேச்சுவாங்கலாம் சொல்லிட்டு போகிறாங்க ஸோ கூடிய சீக்கிரமே கேஜி பிரதர் அவர் கேஜி வருண் வந்து இந்த படத்தோட எடிட்டர் அவர் எடிட்டர் மட்டும் இல்லை முதல்ல அவர் லான்ச் வந்து ஒரு ஹீரோவாகும் ஒரு ஹீரோ டேரக்டர் கண்மணி அன்போடு கால் ஒரு சீரியஸ் நீங்கள் டைப் தான் யூடியூப்பில் பார்த்தேன் அதை வந்து அவர் டேரெக்ட் பண்ணி எடிட் பண்ணியிருந்தாரு ஸோ ஒரு ஹீரோவும் இல்லை ஒரு ஹீரோ ஒரு டேரக்டரை வந்து எடிட்டராக பார்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சம்டைம்ஸ் தோணும் ஸோ ஜோல வந்து அவர் எடிட்டராக இன்ட்ரடியூஸ் பண்ணோம் இந்த படத்துலேயும் வந்து ஆன்மாவும்லேயும் வந்து அவர் எடிட்டராக பண்ணியிருக்காரு ஸோ அதிகமாக புரிஞ்சிருச்சு யார் பண்ண சொல்லிக்கிறேன் ஓகே ஸோ இந்த படத்துலயே வந்து என்ன பண்ணியிருக்காரு நான் ரெண்டு எடுக்கிட்டார் இந்த படத்தோட இன்னொரு கோ டேரெக்டர் அவரு ஸோ எனக்கு வந்து கேஜி ப்ரோ இருக்க நீங்களில் அப்படின்னா நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பேன் இந்த ப்ராடக்டை வந்து கரெக்டாக வந்து டெலிவரி ஆகும் அப்படின்னு நான் புதுசாக நம்ப போவேன் அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஐ ஆல்வேஸ் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் பர்சன் இன் மைனிங் கேஜி வரும் கூடிய சீக்கிரமே வந்து நீங்கள் உங்களோட கோல் அடையிற மாதிரி டேரக்டனோ கீ வாங்கணும் நானும் ஆசைப்படுறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் வினோத் சார் இந்த படத்தோட ஆர்ட் டேரக்டர் ஸோ அவரோட கலர் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப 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 அழகாக இருக்குது அவர் பின்னாடி பண்ணியிருந்த ஆர்ட் ஒர்க் எல்லாமே இது முன்னாடி நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு ஸ்டார் வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டு ஒர்க்ல இந்த படத்துல மீவிங் சார் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு அவரே பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் மாதிரி இருப்பார் ஸோ அவர் இந்த ஆர்ட் ஒர்க் பண்ணியிருந்தார் ஸோ அதான் இந்த டீம் பிள்ளை இந்த கேரக்டருக்கு யாரும் இல்லையே என்ன அப்படின்னா உடனே நடிக்க வச்சுருவோம் அந்த மாதிரி சார் வந்து ஒரு வருவார் ஸோ ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப வெரி ஹாப்பி டு ஒர்க் சார் சார் ஸோ மச் ஃபர்ஸ்ட் டே வந்து நான் ஸ்வீட் ஹார்ட் சூட்ல இருக்கும்போது அவங்க காஸ்டியூம் டெஸ்டிங் வந்தாங்க ஸ்வீட் ஹார்ட் சூட்ல இருக்கும்போது காஸ்டியூம் டெஸ்டிக்கு வந்தாங்க வரும்போது அவங்க சில காஸ்டியூம்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க எடுத்துகிட்டு வரும்போதே நான் சொல்லிட்டேன் இதெல்லாம் நான் ஸ்வீட் ஹார்ட்ல போடுறேன்னு இந்த படத்தில் இது வேண்டாம் தான் அப்படின்னு அவங்க எப்படி பார்த்தாங்க இதெல்லாம் நான் உங்களுக்கு பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இல்லை நான் இதில் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன் அந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அண்ட் த்ரூ அவுட் த ஃபிலிம் காஸ்ட் டிசைன் பண்ணது மட்டும் இல்லாமல் ஹீரோயினுக்கு நல்ல ஃப்ரெண்டாகவும் கிட்டத்தட்ட பதராகவும் இருந்து அவங்க பத்திரமாக பார்த்துக்கிட்டாங்க ஏன்னா இது இது கிட்டத்தட்ட ஒரு வாய்ஸ் கேங் இல்லை சுற்றி இருக்கும்போது அந்த அந்த குரூப் ஒரே ஒரு தொகை ஹீரோயின்னு சொல்லியிருப்பாங்க இப்போ சில விஷயங்கள்லாம் நம்மளால போய் கம்மி பண்ண முடியாது அது எல்லாத்துலேயுமே எங்களோட மொத்த டீமுக்கும் ஹீரோயினுக்கு நடுவில் பாலமாக இருந்தது வந்து மீனாட்சி ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஸோ ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருந்தீங்க அதில் ரொம்ப நன்றி அண்ட்

அண்ட் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிற ஏஜிஎஸ் சினிமாஸ் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி இந்த படத்தை பெருசாக கொண்டு போய் சேர்க்க போகிறது அவங்க தான் ஸோ இந்த படம் தான் இருக்குது அது இன்னும் பெருசாக இன்னும் நிறைய பக்கத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஏஜிஎஸ் சினிமாஸுக்கு சொல்கிறேன் படம் பார்த்துட்டு இந்த படம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி எங்களோட டீமில் இருந்து வெளியில் போய் ஒருத்தவங்க பார்த்து சொன்னது ஏஜிஎஸ் தான் ஸோ அங்கேருந்து மொத்த டீமோட நம்பிக்கையை வேறு ஒன்றா மாறுச்சு அதுக்கு ஏஜிஎஸ் சினிமாஸுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிந்தனண்ண தேங்க்யூ ஸோ மச் ஐ ஆல்வேஸ் கிரேட்ஃபுல் டு யூ நன்றி படம் இந்த படத்தில் போய் அப்புறம் அசார் மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இதுல அத்தான் அப்படிங்க ஒரு பாட்டை வந்து டான்ஸ் ஆடிருந்தேன் என் டெச்சு படத்தில் எல்லா படத்துலையுமே ஒரு பாட்டை அந்த மாதிரிலாம் பண்ணிருக்கேன் அத்தாக்கு வந்து நிறைய கீழே நல்லா ஆடிங்கன்னு சொல்லி கமெண்ட் பார்க்கணும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அசார் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சோ மச் ஸோ ஆன் பாவம் ஆன் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா பாவம் அப்படின்னு தான் இந்த படம் பேசியிருக்கு அதை தாண்டி இந்த படத்துக்குள்ள ஆண் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடு வந்து மட்டும் பேசாம ஒரு குடும்ப வாழ்க்கையில ஆண் பாவம் ஏன் பாவம் அப்படின்றத பேசிட்டு முடியும் போது அதோட கருத்துல ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளார இதுக்கப்புறம் நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்கு சின்னதா ரொம்ப சின்னதா இந்த படத்துல ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம் குடும்பத்தோட நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட டிசப்பாயின்மெண்ட் இல்லாம ரொம்ப ஹாப்பியா ஒரு படம் பார்த்துக்கணும்ன்ற திருப்தியோட நீங்க வெளியில போகலாம் அண்ட் வெளியில போய் இந்த படம் நல்லா இருக்கு இப்படி கேட்டுல பாருங்க நீங்க சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு படமா இருக்கும் அண்ட் ஃபேமிலி என் டெட்டெனர் ப்ராப்பராக ஒரு ஃபேமிலி என் டென்டென்ட் சொல்லிருந்தேன் நீ குடும்பத்தோட போய் இந்த படத்தை தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரிக்வெஸ்ட் பண்ணிடுறேன் ஆஹ் ஆக்டி என்னோட கோ ஆர்ட்டிஸ்ட் அடுத்துக்கிட்ட கோ ஆர்டிஸ் ஸோ ஃபர்ஸ்ட் ஆர்ஜே விகேஷ்நாத் இந்த படத்தில் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த படத்தில் முதல் முறையாக ஆஜே விகேஷ்நாத் அவர்கள் நடிக்கிறீர்களா ஸோ அதனால

மா <laughs> அவங்களோட பர்ஃபார்மன்ஸு இந்த படத்துக்கு கம்பெனியோட அது ரொம்ப சூப்பராகவும் பண்ணாங்க ஸோ அவங்களுக்குமே ரொம்ப நன்றி அண்ட் என்னோட அப்பாவாக நினைச்ச சார் பாண்டியன் சார் ராஜாராணி பாண்டியன் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் ஸோ உங்கள் மாதிரி ஆட்கள் கூட நடிக்கும்போது தான் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் இன்னுமே பெட்டர் ஆகும் நம்ம இன்னுமே ஷேப் ஆகும் ஸோ உங்கள் கூட நடிச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் சார் ஏ வெங்கடேஷ் சார் ஒரு ஃப்ரேமில் நிற்கும் போதே இங்கிற மாதிரி பயமாக இருக்குது அவர் ஒரு சீன் பண்ணியிருக்காரு வெங்கடேஷ் சார் அது வந்து படம் பார்த்துட்டு நீங்கள் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுறீங்க ஸோ வெங்கடேஷ் சார் ரேஷ்மி மேம் ஆல்ரெடி என்னோடய படங்களும் வரிசையாக அவங்க எடுத்துகிட்டே இருக்காங்க ஸோ இந்த படத்துலேயுமே அவங்க கூட நடிச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உமா மேம் வந்து ஹீரோயினோட அம்மாவை பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாருமே அங்கங்கே வந்தாலுமே அவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணி அந்த கேரக்டரையும் அந்த சீனையும் சூப்பராக ப்ரூவ் பண்ணிட்டு போயிருப்பாங்க அனிருத் ஸோ ஆல்ரெடி அவர் வந்து ஒரு டிஜிட்டல் ஸ்டார் இந்த படத்தில் ரொம்ப சின்ன ரோல் தான் அதுக்கு டாய்ஸ் தவிர அடுத்த படத்தில் வந்து பெருசாக ஏதாவது ஒரு கண்டிப்பாக பண்ணிடுவோம் என்னோட கம்பியாக நான் சொல்லாரு அனிருத் ஸோ எனக்கு வணக்கம் அண்ட் லாஸ்டா மாலவிகா மனோஜ் ஸோ இந்த படத்துல ரொம்ப ப்ரௌடாக் பண்ணிக்கலாம் ஓகே லாஸ்ட்டாக மாலவிகா மனோஜ் போது இந்த படத்தில் வந்து அவங்களை காசு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானு வீடியோ டிசைட் பண்ணும்போது விக்கி தான் அந்த காலத்தில் இல்லை இல்லை டயலாக்காக வந்து ஈக்குவலாக இருக்குது ரெண்டு பேருமே நிறைய பேசி படிக்கணும் அப்படிங்கும் போது அவர் சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் இன்னைக்கு வந்து தொழில்சு ஆமாம் அவர் ஆடிஷன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஸோ அந்த ஆடிஷன்லேயே அவங்க ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க அண்ட் இந்த படத்தில் நிறைய மெமரைஸ் பண்ணி அந்த சீனை ஹோல்ட் பண்ணுற மாதிரி ஈக்குவல் ஸ்பீச் பேஸ் ஈக்குவலாக நிறைய பேச்சில் நடிக்கணும் தமிழ் பேசி நடிக்கணும் ஸோ இந்த லாங்குவேஜ் பேரெல்லாம் தாண்டி அவங்களோட முழு எஃபர்ட் தான் இந்த சக்திங்கிற கேரக்டர் வந்து இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணி இவ்வளோ நல்லா அந்த கேரக்டர் லைஃப் வந்துருக்கலாம் அது அவங்க போட்ட ஒரு எஃபர்ட் தான் இதே மாதிரி டிசிப்ளின் அப்படின்னா நேரத்துக்கு வருது கரெக்டாக ரீடியாக இருக்குது அதெல்லாம் எனக்கு ஒரு டிசிப்ளின் டிசிப்ளின் தான் இது ஒரு கேரக்டர் இந்த கேரக்டரை கரெக்டாக டெலிவரி பண்ணணும் அப்படின்றதான் ஒரு ஆர்டிஸ்டோட டிசிப்ளின் சொல்லுவேன் நான் அதை தான் பிலீவ் பண்ணுவேன் அந்த டிசிப்ளின் உங்கள்கிட்ட இருக்குது பண்ணி அதே மாதிரி கிடைக்கிற கேரக்டர்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விஷ் பண்ணிக்கிறேன் பிகாஸ் உங்களோட சக்ஸஸ் எல்லாமே வந்து ஜோட டீம் போய் செய்யும் ஸோ அந்த சக்ஸஸ் வந்து ஜோ டீம் போடுது ஸோ அது நல்ல டீம் தான் ஆல் த வெரி பெஸ்ட் ஃபார் யுவர் ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் ஃபுல்லாக வந்து நம்ம ஜோ முடிச்சிட்டு சீட்டாட்டு முடிஞ்சு ஆன்மாவை கொள்ளாத தான் வந்துருவோம் அவங்க சீ ஜோ முடிஞ்சு தெலுங்குக்கு போய் மலையாளம் போய் திருப்பி தமிழ் கொடுத்துருக்காங்க ஸோ ஆல் த வெரி பெஸ்ட் ஃபார் ஆல் யுவர் ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் ஓகே ஸோ த ஹோல் டீம் லேடிஸ் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் ஹரீஷ் லோகன் ஷாரான் அதிலத் ஸோ எல்லாருக்குமே எல்லோருக்கு எல்லாருக்கும் விஸ்வா ஸோ எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் அருண் பாண்டியன் ஸோ எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் ஸோ எப்பயுமே எனக்கு வந்து படத்தில் படத்தில் இல்லை ஓவராலாகவே எனக்கு இந்த ஏடி க்ரூ கூட தான் ஃபர்ஸ்ட்டு நல்லா பாட்டு கிரியேட் ஆகும் இந்த படத்தில் நம்ம கணக்கில் கடைசியாக தான் அவங்க என் கூட கடைசியாக தான் என்னங்க ஸோ அந்த மாதிரி இருக்காது ஓகே ஸோ அவ்வளோதான் i do